அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஒரு அருமையான சுவையில் நம்ம கேஎஃப்சியில் சாப்பிட்ட மாதிரியே ஒரு சிக்கன் பாப்கார்ன் பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 1.5 கிலோக்கு மேலேயே சிக்கன் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா நம்ம நெசுக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் அதுக்குள்ளே போய்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சிக்கனெல்லாம் கழுவிட்டு தான் இப்போ நசுக்கிட்டுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நசுக்கியாச்சு. நிறைய நசுக்கி அந்த பக்கம் வச்சுருக்கேன். நான் உங்களுக்காக இந்த கொஞ்சமாக காட்டுறேன். நல்லா மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வறுக்கவும் முடியும், உள்ள மசாலாவும் போக முடியும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காய பொடி சேர்க்கணும், பூண்டு பொடி சேர்க்கணும், இஞ்சி பொடி சேர்க்கணும். அதெல்லாம் நம்மகிட்ட இல்லை. வேணும்னா நீங்கள் வெளியில் கூட வாங்கி பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் இப்போ செய்ய போகிறேன். அதனால் ஒரு 100 மில்லி அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி விட்டுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் நிறையா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. அதனால் இன்றைக்கி கதை மைனஸ், இதை கொஞ்சம் பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போது அந்த கறி மூழ்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஊறணும், நல்லா ஊறணும். நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ எண்ணெய் குடிக்காமல் வரும். நான் வந்து சுமார் ஒரு 10 மணி இருக்கும் இது கலந்து வச்சது. நான் வந்து 4 மணிக்கு தான் இதை வறுக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், நடுவில் எவ்வளோ மணி நேரம் இது ஊறுச்சின்னு. இதோட 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே எடுத்துருக்கனால 2 முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துங்க. எப்படியும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்தாலும் கூட ஒரு முட்டை முழுசாக போட்டு தான் ஆகணும். முட்டை போட்டால் தான் நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம்.
இப்போ சரியாக நான் 3:30 மணிக்கு ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், ஒரு பெரிய கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 ஸ்பூன் சீரக பவுட்ரு, 1.5 ஸ்பூன் மிளகு பவுட்ரு, 1.5 ஸ்பூன் தனியா பவுட்ரு, 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் எல்லா பொருளும் கலந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, வெறுமனே இதே மாதிரி கலந்துக்கணும், பவுட்ராகவே கலந்துக்கணும். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இதை நான் வந்து 3 பங்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை 3 கோட்டிங் கொடுக்கணும். அதுக்காக நான் 3 பங்கு பண்ணிட்டேன் அந்த மாவை. ஏன்னா நடுவில் நடுவில் ஈரமாக ஆயிரும். கை நல்லா கழுவி கழுவிட்டு தான் இதை கோட்டிங் பண்ணணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மாவு வேஸ்ட் ஆகிடும். நம்ம திருப்பி திருப்பி கலக்க வேண்டியது வரும். அதுக்காக தான் இப்போ ஒன்று ஒன்றா அந்த கறி துண்டுங்களை எடுத்து இந்த மாதிரி மாவில் பரட்டி வச்சுக்கலாம். இது முதல் கோட்டிங்கு. இப்போ நம்ம எல்லா கறியும் கலந்து இந்த மாதிரி வைக்கிறதுக்குள்ளே அது மறுபடியும் தண்ணி தண்ணியாக ஆயிரும், இந்த மாவெல்லாம் தெரியாது. அதுக்காக தான் ரெண்டாவது கோட்டிங். அப்புறம் நம்ம எண்ணெயில் போடும்போது மூணாவது கோட்டிங். முதல் கோட்டிங் நம்ம பண்ணிக்கலாம். முதல் கோட்டிங்கெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். தட்டில் வச்சுருக்கேன். இன்னும் 2 தட்டு அந்த சைடு இருக்குது, இங்கே இடம் பத்தலைன்னு நாங்கள் வச்சுருக்கேன். பாருங்கள், அது கோட்டிங் கொடுத்ததெல்லாம் நமக்கு தெரியல, கறி துண்டாக தான் தெரியுது. மாவை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் இதில் கோட்டிங் ரெண்டாவது கோட்டிங் பண்ணணும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். ரெண்டாவது கோட்டிங் பண்ணுற வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் நேரம் காஞ்சிட்ருக்கட்டும். ரொம்ப புகைய புகைய காயக்கூடாது. சும்மா நம்ம குலாபி ஜாமுன் பொரிக்கிறோம்ல, அந்த அளவுக்கு காஞ்சால் போதும். இது முதல் பங்கு போட்டாச்சு. ரெண்டாவது பங்கு எடுத்திருக்கேன். மூணாவது பங்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அடிக்கடி நான் கை கழுவுன தண்ணி அது. ஃபஸ்ட்டு கோட்டிங் பண்ணப்போ கை கழுவுன தண்ணி. கை கழுவிட்டு நல்லா தொடச்சி தொடச்சி இந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு இந்த மாவு உலர் மாவு வந்து கூடி வரும். இல்லாட்டி ஈரமாயிட்டால் அதில் ஒட்டாது. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். ஒரு வாட்டி நீங்கள் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக வந்துடும், உங்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி தான் அப்படின்னு. அப்போ நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இது ரெண்டாவது கோட்டிங் பண்ணுறேன் பாருங்கள்.
எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது கோட்டிங் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எடுத்து மூணாவது கோட்டிங் பண்ணி இப்போ எண்ணெயில் போட்டுருவோம். இது பொரித்த உடனே எண்ணெய் கொஞ்சம் கசடாக தான் போகும். அது ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி போடத்தான் செய்யணும். அதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி இதை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பண்ணிக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம இதை உடனே நம்ம கரண்டி போட்டு கிளறி விடலாம். ஒன்றுமே ஆகாது, கீழே ஒட்டாது, கரண்டியில் ஒட்டாது, ஒன்றுமே பண்ணாது. அந்த மாவெல்லாம் கூட உதிராது, நல்லாவே வரும். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கி சத்தமெல்லாம் அடங்கிடும், கலரும் சேஞ்ச் ஆயிரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இனிமேல் நீங்கள் இது கடையிலே வாங்க வேண்டாம், நீங்களே வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எவ்வளோ காசு தெரியுமா இது கடையில் வாங்கி சாப்பிடும்போது? அப்பா, சுத்தமாக சுகாதாரமாக ஒரே எண்ணெயில் பொரித்து நம்ம சாப்பிட்லாம். ரெண்டாவதாகவும் போட்டு காட்டுற பாருங்கள், எவ்வளோ அருமையான கலரில் வந்திருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு தான் நான் எல்லாத்தையுமே சுருக்கி ஸ்பீடில் வச்சு தான் காட்டுறேன். அவ்வளோதான். இதில் போட்டு எடுத்துட்டோம்னா எல்லாமே முடிச்சிடும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் கடை பக்கமே போக மாட்டீங்க. இது வந்து ஒரு கொடியில் 4 பங்காக பண்ணி கூட இதை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பண்டிகையெல்லாம் வரும்போது நாங்கள் அப்படித்தான் பண்ணி சாப்பிடுவோம். கொடுக்குறவங்களுக்கு கூட அப்படித்தான் தருவோம். ஒரு கோழியில் 4 துண்டு பண்ணுவோம், இதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு, உள்ளே சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் காரம் மிளகு காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், பாய்.